எல்லோருக்குமே பிள்ளையார் சதுர்த்தி வாழ்த்துக்கள். பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு அக்கா வீட்டுக்கு போயாச்சு. நான் போகையிலே அக்கா உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது அம்மா பரங்கிக்காய் புளிமண்டி செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு சாம்பார் ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுருந்தாங்க. நானும் சாம்பார் வச்சேன். ரெடி ஆயிடுச்சு சாம்பார். அந்த பக்கம் அக்கா கொழுக்கட்டைக்கு மாவு பர கொழுக்கட்டைக்கும் பூ மோதகத்துக்கும் மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் இந்த பக்கம் வடை, உளுந்த வடை, பருப்பு வடை ரெண்டுமே போ ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதை நான் போட்டு எடுக்கலான்னு போயிட்டேன். போய் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தாச்சு. நீங்களாம் உங்கள் வீட்டில் பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ரெடியாக ரெடி வடையும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கொழுக்கட்டையும் அங்கே உருட்டி வச்சுட்டாங்க. இனி அதை வேக வச்சு எடுத்துட்டா சாமி கும்பிட்றலாம். வேக வச்சு எடுத்தாச்சு. சாமி கும்பிட எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பிள்ளையார் அழகாக ஜோடிச்சாச்சு. கொழுக்கட்டை, வடை, பாயாசம் எல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்றது கும்பிட்டாச்சு. நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாமி கும்பிட்டு எல்லாருமே சாப்பிட்டோம். எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.